ஃபைனலாக விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிடுச்சிங்க. இந்த ட்ரெய்லரை பற்றி தான் நான் உங்ககிட்ட பேச போகிறேன். ஆக்சுவலாக இந்த படம் வந்து பொங்கலுக்கு வர வேண்டியது. படத்தோட வேலைகள் எதுவும் முடியாத காரணத்தினால பொங்கலுக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகலை. அப்புறம் இந்த படத்தோட ரிலீஸ் டேட் வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 6. ஸோ 20 நாளோ 19 நாளோ வந்து டைம் இருக்குது. ஸோ இந்த டைமுக்குள்ளே இந்த படத்தை லைக்கா ப்ரொடக்ஷன் செம்மையாக விளம்பரப்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது. ஏன்னா சமீப காலமாக விடாமுயற்சி படத்தினால வந்து ஏகப்பட்ட நெகட்டிவான விமர்சனத்தை லைக்கா ப்ரொடக்ஷன் சந்திச்சிருக்காங்க. அதனால் இந்த படத்தை சரியாக விளம்பரம் படுத்தினாங்கன்னா கண்டிப்பாக வந்து நெகட்டிவ் விமர்சனத்துக்கெல்லாம் பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்து முடித்தோடனே எனக்கு தோணுன ஒரு விஷயம், இப்போ ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் இருக்குப்பா. ஸோ இந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியான ஒரு ஃபிலிம் மேக்கிங்கில் ஒரு விஷுவல் ட்ரீட்டில் இந்த படம் வந்து இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. நான் எப்படி நினச்சேன்னா, ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கிளாஸியான ஒரு மாசான ஒரு பக்கா கமர்ஷியலில் ஒரு படம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் ட்ரெய்லர் பார்க்குறப்ப நான் நினச்சதுக்கும் என்னோடய எதிர்பார்ப்புக்கும் அப்பாற்பட்டு இருக்குது. அப்புறம் இந்த படம் வந்து முழுக்க முழுக்க 1997 ரிலீஸ் ஆன 90 97 சம்திங் ரிலீஸ் ஆன பிரேக்கிங் டவுன் படத்தோட அஃபிஷியல் ரீமேக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. நான் கூட உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த ட்ரெய்லர் பார்த்து முடிக்கிற வரைக்கும் எனக்கு இந்த பிரேக்கிங் டவுன் படத்தை ஞாபகப்படுத்தவே இல்லை. ஸோ இந்த பிரேக்கிங் டவுன் படத்துக்கும் விடாமுயற்சி படத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. ஆனால் விடாமுயற்சி படத்தோட கதைக்கும் பிரேக்கிங் டவுன் படத்தோட கதைக்கும் சுத்தமாக சம்பந்தம் இல்லைன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறம் இந்த படத்தில் Ajith இவங்களோட லுக்கு பார்த்திங்கன்னா 3 விதமான லுக்குங்க. இந்த படத்தோட கதை வந்து 3 காலகட்டத்தில் நடக்கிறதுனால லுக்கு 3 விதமாக இருக்குது. ஆனால் பிரேக்கிங் டவுன் படத்தோட கதைக்களம் பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ பிரேக்கிங் டவுன் படத்தோட கதையிலேருந்து மைய கருவை மட்டும் மகிழ் திருமேனி அவர்கள் உருவி விடாமுயற்சி படத்தோட கதையை செதுக்கியிருக்கார். தெளிவாகவே புரியுது. அப்புறம் இந்த படத்தோட திரைக்கதையில் கண்டிப்பாக வந்து மகிழ் திருமேனி அவர்கள் வேறு மாதிரி ஒரு சம்பவம் தான் பண்ணியிருப்பார். தெளிவாகவே இந்த ட்ரெய்லரில் தெரியுது. பிசிறு தட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்புறம் இந்த படத்தில் வந்து முழுக்க முழுக்க அஜர்பைஜான் ஆர்டிஸ்ட் தான் நிறையா பேர் நடிச்சிருக்காங்க.
ஸோ டெசர்ட்டில் நடக்கிற மாதிரி காட்சி அமைப்புலாம் இந்த படத்தில் வந்து அதிகமாகவே இடம் பிடிச்சிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பர்டிகுலராக வந்து ஸ்பை த்ரில்லர் ஆக்ஷன் அட்வென்ச்சர் ஜானரில் தான் இருக்க போகுதுன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ எனக்கு ட்ரெய்லர் பார்த்தா அப்படி தான் தோணுது. அப்புறம் த்ரிஷா இந்த ட்ரெய்லரில் அவ்வளோ அழகாக இவங்க வந்து தெரிஞ்சாங்க. ஸோ அழகுக்கு இன்னும் கொஞ்சம் அழகு சேர்க்குற மாதிரி ஓம் பிரகாஷ் இவங்களோட ஒளிப்பதிவு வேறு. ஸோ ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து Ajith இவங்க எந்த அளவுக்கு வந்து க்யூட்னஸாக அழகாக செம்ம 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 கிளாஸியாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக வந்து த்ரிஷா இவங்களோட லுக்கும் இருக்குது. செம்ம அழகாக இருக்காங்க. ஸோ த்ரிஷா Ajith இந்த பேர் பர்டிகுலராக வந்து எனக்கு உண்மையிலே செம்மையாக பிடிக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து Ajith இவங்களோட படத்தில் த்ரிஷா தான் வந்து அதிக படங்களில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் பர்டிகுலராக வந்து த்ரிஷா Ajith இந்த ஜோடியில் வெளியில் வந்த ஒரு அக்மார்க் ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஒரு Tamil படமாக இருக்க போகுது. ஆக்சுவலாக த்ரிஷா இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் ரொம்ப அதிகமாக வேலை பார்க்கல அப்படிங்கிறதே என்னால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. படத்தில் கொஞ்ச நேரம் மட்டும்தான் வருவாங்க, ஆனால் வர இடத்துல எல்லாமே கண்டிப்பாக வந்து ஆடியன்ஸை இம்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ Ajith இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பர்டிகுலராக வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ஈடுபாடோட நடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈடுபாடோட நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த கதை பர்டிகுலராக வந்து Ajith இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு போலுக்கு இந்த படத்தோட கதை. ஸோ அந்தளவுக்கு ஈடுபாடோட இவங்க வந்து நடிச்சிருக்காங்க. ஆக்ஷன் காட்சியெல்லாம் வந்து தாறுமாறாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ விஷுவல் ட்ரீட்டுங்க, கண்டிப்பாக விஷுவல் ட்ரீட்டு ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ ட்ரெய்லரே அதை வந்து நிரூபிக்குது. அடுத்து ஃபைனலாக வந்து அனிருத் படத்தோட மூடுக்கு தகுந்த மாதிரியே மியூசிக் போட்டிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெய்லரில் மியூசிக் எனக்கு செம்மையாக பிடிச்சிருந்துச்சி. ஸோ குறை சொல்கிற அளவுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோரு இல்லவே இல்லை. அனிருத்தால் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தோட கதைக்கு நியாயமான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோரை போட்டிருக்காப்புல. ஸோ கண்டிப்பாக வந்து முழு படம் பார்க்குறப்ப அனிருத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு பேசப்படும்னு நினைக்கிறேன் இந்த படத்துக்காண்டி.
இவர் மேலே வைக்கப்பட்ட சமீபத்தில் நெகட்டிவான விமர்சனத்துக்கெல்லாம் விடாமுயற்சி படத்தின் மூலமாக தக்க பதிலடி அனிருத் அவர்கள் கொடுப்பாருன்னு நான் பெருசாக எதிர்பார்க்குறேன். அப்புறம் வந்து Ajith இவங்க வந்து இந்த படத்தில் வந்து டபுள் ஆக்ஷனில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் வந்து இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம்னா, இந்த ட்ரெய்லரில் ஒரு அஜர்பைஜான் ஆர்டிஸ்ட் வந்து வராப்புல. ஸோ இந்த ஆர்டிஸ்டோட லுக்கும் Ajith இவங்களோட லுக்கும் சேமாக இருக்கிறதுனால இந்த படத்தில் Ajith இவங்க டபுள் ஆக்ஷனில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ Ajith இவங்க டபுள் ஆக்ஷனில் இந்த படத்தில் வரலன்னு நான் பெருசாக நம்புகிறேன். நீங்கள் எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த படம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புக்குள்ளே யாருமே போக வேணாம், ஓகேங்களா? இந்த ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ட்ரெய்லர் மூலமாக இந்த படத்தோட அவுட்புட் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட ஒப்பீனியன் படி இந்த படம் வந்து இருக்க போகிறதே கிடையாது. ஏன்னா ஸ்க்ரீனில் நாம், அதாவது தேட்டரில் இந்த படத்தை உட்காந்து பார்க்குறப்ப மகிழ் திருமேனி அவர்கள் வேறு மாதிரி ஒரு சம்பவத்தை தான் பண்ணியிருப்பார். ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு கண்டிப்பாக வச்சுருப்பார், ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் எலிமெண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து மகிழ் திருமேனி அவர்கள் மேக்கிங்லேயும் ஸ்க்ரீன் பிளேலையும் பிரித்து மேய தான் போகிறாரு அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் ஆக்ஷன் கிங் அர்ஜுனை பற்றி சொல்லணும்னா, கண்டிப்பாக படத்தில் வந்து ஒரு வெரைட்டியான ஒரு ரோலில் தான் வரப்போகிறாருன்னு நினைக்கிறேன். பக்காவான ஒரு நெகட்டிவான ஒரு ரோல்னு நினைக்கிறேன். பார்க்குறப்ப எனக்கு அப்படி தான் தோணுது. ரெஜினா இவங்க வந்து அர்ஜுனோட ஒய்ஃபாக வேற நடிச்சிருக்காங்க. ஸோ ட்ரெய்லரில் தெளிவாகவே புரியுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆக்ஷன் காட்சிகள்லாம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி புரியுது. பட் ஆனால் வந்து ஒரு விஷயம் மட்டும் தெளிவாகவே புரியல. கைதியாக இருக்கிற மாதிரி இந்த ட்ரெய்லரில் ஆக்ஷன் கிங் அர்ஜுனை மகிழ் திருமேனி அவர்கள் காட்டியிருக்கார். ஒரு சைடு வந்து இன்டர்நேஷ்னல் காப்பாக Ajith இவங்க இருக்காங்களா, இல்லை வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பையாக Ajith இவங்க இருக்காங்களா, இவங்களோட கதாபாத்திரம் வந்து எப்படி தான் வந்து வடிவமைக்கப்பட்டுச்சா அப்படிங்கிற எந்த ஒரு புரிதலுமே வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் நமக்கு வரவே இல்லை. ஒரே குழப்பமாக தான் இருக்குது. ஏன்னா Ajith இவங்க வந்து இன்னசென்ட்டாக வேற ட்ரெய்லரில் வந்து காட்டப்படுறாங்க. ஸோ ஆக்ஷனில் அதகலம் பண்ணுற ஒரு நபராகவும் காட்டப்படுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுனை விட Ajith வந்து நெகட்டிவ் ரோலில் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளே இருக்குது. ஆஸ் யூஸ்வல் வந்து ஆரவ் மிரட்ட தான் போகிறாரு. ஸோ ஸ்க்ரீன் ப்ரெசண்ட்டே வந்து வேறு மாதிரி தான் இருக்க போகுது. ஆரவுக்கு விடாமுயற்சி படம் கண்டிப்பாக வந்து நல்ல பேரை தான் வாங்கி கொடுக்க போகுது. படம் பார்த்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட கேள்விக்கு பதில் கிடைக்க தாங்க போகுது. ஓகேங்களா? சொன்னபடி படத்தை வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிட்டாலே போதும். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. திரும்பவும் தேதியை வந்து மாற்ற போகிறாங்களா இல்லை வந்து இந்த தேதியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்து படம் வந்து பொங்கலுக்கு வரேன்னு சொல்லிட்டு தள்ளி போனதுனால இப்படியாப்பட்ட ஒரு கேள்வி எனக்குள்ளே வருதுங்க. ஓகேங்களா? அப்புறம் இந்த படம் வந்து தமிழில் மட்டும் ரிலீஸ் ஆகலை, தெலுங்குலேயும் ரிலீஸ் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து இரண்டு மொழியிலையுமே வந்து அட்டன் டைமில் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க உலகம் ஃபுல்லாக. அப்புறம் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுறதுக்கு மேக்ஸிமம் வந்து 20 நாளோ 21 நாளோ டைம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே வந்து மற்ற லாங்குவேஜில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலையில் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் இறங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த படம் வந்து சென்சார் ஆகிடுச்சு, கம்ப்ளீட்டாக சென்சார் ஆகிடுச்சு, யூஏ சர்டிஃபிகேட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த படம் வந்து ஃபெஸ்டிவல் சமயத்தில் ரிலீஸ் ஆக வேண்டியது. அதனால என்ன, ஃபெஸ்டிவல் இல்லாத நாட்களில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி நான் பாரு ஃபெஸ்டிவல் ஆக்குறேன் அப்படிங்கிற மாதிரி Ajith இவங்க சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து பிப்ரவரி மாதம் இவங்க நடித்த முந்தைய படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு.